வணக்கம், Jayanthi tips and videos. இன்றைக்கி அபிராமி அந்தாதியை பார்ப்போம். 11வது பாடல். என்றும் இன்பங்கள் தழைக்க ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமாய் வானந்தமான வடிவு உடையாள் மறை நான்கினுக்கும் தானந்தமான சரணார விந்தம் தவள நிற கானந்தம் ஆடரங்கா எம்பிரான் முடி கண்ணியதே. அபிராமி தாயன் ஆனந்தமான என் அறிவாகமாக விளங்குகிறாய். என் வாழ்வில் அமுதம் நிறைந்திருக்கின்றது. அவள் ஆகாயத்தில் தொடங்கி மண், நீர், நெருப்பு, காற்று என்ற ஐம்பெரும் வடிவங்களாய் இருக்கிறாய். வேதம் நான்கினுக்கும் ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதங்களாகவும் தொடக்கமாகவும் முடிவாகவும் இருக்கிறாள். இப்படிப்பட்ட தாயின் திருவடியின் தாமரைகளை திருவெண்காட்டில் திருநடனம் புரியும் எம்பிரான் ஈசன் முடி மேல் தலை மாலையாக திகழ்கின்றாள். 12வது பாடல். தியான யோகத்தில் வெற்றி பெற. கண்ணியது உன் புகழ், கற்பது உன்னாமம், கசிந்து பக்தி பண்ணியது உன் திரு பாதாம்புயத்தில் பகல் இரவா நன்னியது உன்னை நயந்தோர் அபயத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே. என் அம்மே அபிராமி தாயே, ஏழு உலகையும் பெற்றவளே, நான் எப்போதும் உருகி நிற்பது உன் புகழே, நான் கற்பது உன் நாமம், என் மனம் கசிந்து பக்தி பண்ணியது உன் திருவடித்தாமரை. நான் இரவு பகலாய் பாராமல் என்றும் சேர்ந்திருப்பது உன் அடியார் கூட்டம். இவையெல்லாம் தாயே நான் செய்த புண்ணியம்தான் என்ன. 13வது பாடல். தாயை சரணமடைதல். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைக்கண்டனுக்கு மூத்தவளே என்றும் முகந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. உலகம் 14ஐயும் பெற்றவளே, எப்படி பெற்றாயோ அப்படியே உலகத்தை காப்பவளே, பின்பு ஏதோ ஒரு காரணம் கருதி உலகத்தை உன்னில் அடக்கி கொண்டவளே, கரைக்கண்டனுக்கு ஆழகால விஷத்தை உண்ட கரை எனப்படுவது மூத்தவளே, ஆதிசக்தியிலிருந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு முதலானோர் தோன்றியவர் என்பது வரலாறு என்று சீர் இளமை பொருந்திய திருமாலும் தங்கையே, அத்தவத்தின் தலைவியே, அபிராமி அன்னையே, உன்னையன்றி மற்றொரு தெய்வத்தை வணங்கேன். 14வது பாடல். பரமானந்த சுகம் பெற வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல்திசை முகர் நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தப் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நீ தன்னொழியே. ஏ அபிராமி அன்னையே, உன்னை வணங்குபவர் தேவர்கள் அசுரர்கள் மற்றும் உன்னை விரும்பி பலகாலம் தொழும் அடியார்கள் நான்கு முகங்களையும் பிரம்மனும் விஷ்ணுவும் உன்னை சிந்திப்பவர்கள் நின்னை மனதிற்கு கட்டுப்படுத்திய என்றும் அழியா பரமானந்தமாகிய சிவபெருமான் இவர்களைக் காட்டிலும் உலகத்தில் நினைத்து தரிசனம் செய்வார்க்கு எளிதில் நீ அருள் புரிகின்றாய். என் தாயே, உன் கருணைதான் என்னே வியத்தற்குரிய தன்மையுடையது. 15வது பாடல். இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் பெற. தன்னொளிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணொழிக்கும் செல்வமும் பெறுவார் மதிவானவர்தம் விண்ணொளிக்கும் செல்வமும் அழியா முக்தி வீடுமன்றோ பண்ணொழிக்கும் சொல் பரிமள யாமளை பைங்கிளியே. அன்னையே, அபிராமி தாயே, இசையின் இயம்பக்கூடிய அழகிய இன்சொல் கூறும் என் பசுங்கிளியே, நின் திருவருள் நாடி பல கோடி தவங்கள் செய்வார்க்கு இவ்வுலகத்தில் கிடைக்கக்கூடிய செல்வங்கள் மட்டுமா பெறுவார்? சிறந்த தேவேந்திரன் ஆட்சியை செய்யக்கூடிய விண்ணுலகம் போகத்தையும் பெறுவார் மற்றும் அழியா முத்தி பேற்றையும் அடைவார் அல்லவா? வணக்கம். அடுத்து வரும் பாடல்களை பார்ப்போம்.